GCinema நேயர்களுக்கு வணக்கம். நம்ம போன வீடியோல விஜயலட்சுமியா இருந்தவங்க எப்படி silk smitha ஆனாங்க அப்படின்ற கதையை தான் பார்த்தோம். அதே மாதிரி இந்த வீடியோல சில்கோடைய கருப்பு மறுபக்கங்களை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் சினிமால அன்றும் இன்றும் என்றுமே கனவு கன்னியாவும் கவர்ச்சி நாயகியாவும் வலம் வந்தவங்க தான் silk smitha. அவங்களுடைய கால் ஷீட்டுக்காக காத்திருந்த காலங்களும் உண்டு. இப்படி இருக்கிற போது தான் சில்க் சுமிதாவை பற்றி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நெருங்கிய நண்பர் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நபர் தமிழ் சினிமாவில் கிடையவே கிடையாது. அதற்கு காரணம் என்னன்னா சிலுக்கே அவங்களுடைய நண்பர் வட்டாரத்தை குறைச்சிக்கிட்டாங்க. ஏன்னா நான் ஒரு கிளாமர் ஆர்டிஸ்ட்ன்றதுனால என்னை தப்பான விஷயங்களுக்கு யாரும் பயன்படுத்திடக்கூடாது, என்கிட்ட யாரும் தப்பாக நடந்துக்க கூடாதுன்ற காரணத்துக்காக அவங்க எந்த ஒரு நண்பருமே இல்லாமல் அவங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தை ரொம்பவே சுருக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். பட் இது தெரியாத மக்கள் வந்து சில்க் ரொம்ப திமிர் பிடிச்சவங்க, அவங்களுக்கு வந்து பெரிய அழகி நினப்பு, நடிகர்களுக்கு ஈக்குவலாக சம்பளம் வாங்குறதுனால அவங்க எப்பயுமே தனியாக தான் இருப்பாங்க, அந்த மாதிரியான பேச்சுக்கள் தான் கோடம்பாக்கத்தில் ரொம்பவே பெருசாக பேசப்பட்டுச்சு. இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படப்பிடிப்பு தளத்துல சிவாஜி அவர்கள் உள்ள படப்பிடிப்புக்காக வந்துட்டு இருக்காரு. அப்போ அங்கிருந்த எல்லாரும் எழுந்து நின்று அவருக்கு வந்து வணக்கம் சொன்னாங்களாம். ஆனா சிலுக்கு மட்டும் உட்கார்ந்துட்டே இருந்ததாகவும் எழுந்து நின்று சிவாஜிக்கு மரியாதை கொடுக்கலன்னு அப்போ அங்க சுத்திட்டு இருந்த மக்கள் எல்லாருமே பாரு எவ்வளோ பெரிய நடிகர் உள்ள வராரு, ஆனா சில்க் வந்து அதை கவனிக்காம அவங்க மாட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க, எவ்வளோ திமிர் பிடிச்சவங்க பாருன்னு அப்பவும் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு பதிலளிச்ச சில்க் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் எழுந்து நின்று இருந்தேன்னா என்னோட உடைய பார்த்து சிவாஜி அவர்களுக்கு சங்கட்டமாயிருக்கும், அதனால தான் நான் எழுந்து நின்று அவருக்கு மரியாதை செலுத்தலை. ஆனால் அவர் ஒரு சிறந்த நடிகர், நடிகர் திலகம், நடிப்புனா என்னன்றதை நான் அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது நான் அவரை மனதால மதிக்கிறேன், மரியாதை செலுத்துறேன்னு அதுக்கு அவங்க பதிலும் சொன்னாங்க. ஆனால் அந்த எந்த பதிலுமே மக்கள் ஏற்றுக்கல. சிலுக்குனாலே திமிரு, ரொம்ப திமிர் பிடிச்சவங்க, ரொம்ப ஆணவமாக பார்ப்பாங்க இப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ளேயே சிலுக்க வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி அவங்க சிறந்த நடிகைக்குன்றதுக்காக இன்னொரு ஒரு உதாரணம் என்னன்னா, உலக நாயகன் கமலஹாசனுடைய தந்தை கமல் கிட்ட கேட்டாங்களாம், உன்னை விட ஒரு சிறந்த நடிகர் யாராவது தமிழ் சினிமாவில் இருக்கிறாங்கன்னா என்னை கூட்டிட்டு போய் காட்டு அப்படின்னு கமலுடைய அப்பா கமல் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கு உடனே கமல் சார் வந்து வாங்கன்னு சொல்லி என்னை விட ஒரு சிறந்த நடிகை இருக்கிறாங்க அப்படின்னு சில்க் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சில்கை அவங்க அப்பாவுக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஸோ இதுல இருந்து கமல் சார் என்ன சொல்றாருன்னா, சில்க் கிட்ட ஒரு சிறந்த நடிப்பு திறன் இருக்கு, ஆனா அது வெளி வரல, சில்க் ஒரு சிறந்த நடிகை அப்படின்னு அந்த இடத்துல அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு. கவர்ச்சி நடிகையாகவே இருந்த சில்குக்கு நடிப்பு திறனை காமிக்கிறதுக்கு 1-2 படங்கள் தான் வாய்ப்பு கிடைச்சிது. அதாவது அலைகள் ஓய்வதில்லை, அன்று பெய்த மழையில், இந்த மாதிரியான படங்கள்ல தன்னோட நடிப்பு திறனை வெளிக்காட்டினாங்க சில்க்கு. அதுவும் அலைகள் ஓய்வதில்லை படத்துல ஒரு கிறிஸ்துவ பெண்ணா ஆணாதிக்கம் நிறைந்த கணவருடைய மனைவியா வந்து அதுல கலப்பு திருமணம் பற்றியும் தன்னுடைய கணவரை எதிர்த்து அந்த படத்தினுடைய நாயகனுக்கும் நாயகிக்கும் கலப்பு திருமணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கான போல்டான கேரக்டர்ல ரொம்ப அசால்ட்டா நடிச்சிருப்பாங்க silk smitha அவர்கள். இது மட்டும் இல்லாம ரகசிய போலீஸ் படத்துல பாவா பாவான்னு அந்த படம் ஃபுல்லா பாக்யராஜ் சாரோட சேர்ந்து கொஞ்சம் தமிழ்ல ரொம்பவே அழகா பேசி நடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க நடிப்பு திறனுக்கு நிறைய படங்கள் உதாரணமா சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்ச்சி நடிகையா மட்டுமே வந்துட்டு இருந்த சில்குக்கு நீங்கள் கேட்டவை, தாலாட்டு கேக்குதம்மா, இந்த மாதிரியான படங்களும் அவங்க நடிப்புக்கு ஒரு முத்திரை பதித்த படங்களாக தான் இன்னும் பேசப்படுது. அதுவும் குறிப்பா பாலு மகேந்திரா இயக்கத்துல மூன்றாம் பிறை படத்துல கமலோடையும் ஸ்ரீதேவியோடையும் சேர்ந்து சிலுக்கு நடிச்ச நடிப்பு இன்னும் அந்த படத்தை மெழுகேத்திருக்குன்னே சொல்லலாம். மூன்றாம் பிறை படத்தை தொடர்ந்து தான் யாரு எப்ப கேட்டாலும் உங்களுக்கு பிடிச்ச சிறந்த இயக்குனர் யாருன்னு கேட்டா அதற்கு அவங்க பாலு மகேந்திரா பேரை தான் சொல்வாங்களாம். அது மட்டும் இல்லாம எங்க போனாலும் பாலு மகேந்திரா சார் மாதிரி ஒரு பெஸ்ட் டைரக்டரை பார்க்கவே முடியாது, ரொம்ப நல்லவர், என்னுடைய குருநாதர் மாதிரின்னு எப்ப பார்த்தாலும் பாலு மகேந்திரா சாரை பத்தி அவ புகழ்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். ஒரு புறம் தமிழ் சினிமாவில் அவங்கள கொண்டாடப்பட்டுட்டு இருந்தாலும் மறுபுறம் அவங்கள திட்டாத ஆளே கிடையாது. கேவலமானவங்க, இவங்களுக்கு மரியாதைனா என்னன்னே தெரியல, மானம் கெட்டவங்க, எப்படி ட்ரெஸ் போடுறாங்க பாருன்னு ஒரு தரப்பு மக்கள் சிலுக்க எப்பயுமே திட்டிகிட்டே தான் இருப்பாங்களாம். அவங்க கவர்ச்சி நாயகி அப்படின்றதுனால ஒரு தரப்பு மக்கள் அவங்கள கொண்டாடினாலும் மறுதரப்பு மக்கள் அவங்களுக்கு எதிராக விமர்சனங்கள் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கவர்ச்சி நடிகையா இருந்தாலும் அவங்க ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகையா தான் பார்க்கப்பட்டாங்க. தமிழ் சினிமாவோட தனக்கு மலையாளம் சினிமா இண்டஸ்ட்ரி தான் ரொம்ப பிடிக்கும்னு சிலுக்கே சொல்லியிருக்காங்க. ஏன்னா மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில அவங்களுடைய கேரக்டரைசேஷன், அதாவது அவங்க நடிச்ச அந்த கதாபாத்திரத்தினுடைய தனித்துவம் இன்னுமே பேசப்படுது. குறிப்பா இணைய தேடி அப்படின்ற மலையாள படம் அந்த டைம்ல ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் மூவியாகவும் சிலுக்குக்கும் நடிக்க தெரியும் அப்படின்ற ஒரு சிலுக்கோட மறுபக்கத்தை கொண்டு வந்த படம் தான் இணைய தேடி படம். சினிமாவில் எப்படி உச்ச நட்சத்திரமா silk smitha இருந்தாங்களோ அதே மாதிரி பரபரப்புக்கும் கிளுகிளுப்புக்கும் கிசுகிசுக்கும் பஞ்சமே இல்லாம திகழ்ந்த நடிகை தான் silk smitha. எந்த படத்தில் நடிச்சாலும் அந்த படத்தினுடைய இயக்குனருடையோ இல்லை நடிகருடையோ அவங்கள சேர்த்து வச்சு பேசாத ஆளே கிடையாது. அந்த டைம்ல வந்த மேகசின்ஸ் எல்லாத்துலேயுமே சிலுக்கோட பேர் கண்டிப்பா இடம் பிடிச்சிருக்கும். silk smitha இங்கே போனாங்க, இவரோட போனாங்க, இங்கே இருந்தாங்கன்னு அவங்கள பத்தின விமர்சனங்கள் அடுத்தடுத்து வந்துகிட்டே தான் இருந்துச்சு.
இதெல்லாம் பார்த்த சில்க் சுமிதா தான் நமக்கு ஏன் இப்படி ஒரு கெட்ட பேரு, நம்ம நடிக்கிறோம் அவ்வளவுதானே, கவர்ச்சி நடிகைனா இப்படிதான் இருக்கணுமா, ஏன் நமக்கு இந்த அவல பேருன்னு சொல்லி தினம் தினம் அதை பத்தி நினைச்சு அழுததா அவங்களுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் அப்போ முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் ஒரு அரசு விழாவிற்காக சில்க் சுமிதாக்கு அழைப்புதழ அனுப்பியிருக்காங்க. அரசு விழாவா இருந்தாலும் அந்த விழாவுக்கு சில்க் அவங்க கலந்துக்கல. அதற்கு காரணம் சிரஞ்சீவி அவங்களுடைய வெளிநாட்டுல ஒரு ஷூட்டிங்ல இருந்ததா, அதனால அந்த ஃபங்க்ஷனுக்கு வர முடியலன்னு சில்க் சுமிதா அதுக்கப்புறமா ஒரு ஆன்சரையும் தெரிவிச்சிருந்தாங்க. அதை நம்பாத எல்லாருமே அரசு விழா முதலமைச்சரே அழைப்புதழ் அனுப்பியிருக்காரு, அப்ப கூட சில்க்கு வரல, அப்ப என்னவோ இருக்கு, அவங்க வாண்டடா தான் அரசு விழாவை நிராகரிக்கிறாங்க, புறக்கணிக்கிறாங்கன்னு அப்பையும் அவங்கள பத்தி தான் கேலி கிண்டலும் செய்யப்பட்டுச்சு. குறுகிய காலகட்டத்துல 450 திரைப்படங்களுக்கு மேல நடிச்சு கோடியில சம்பளம் வாங்கின சில்க் சுமிதாக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம்ன்றது கிடைக்கவே கிடைக்கலையாம். அவங்க தன்னுடைய நண்பர்கள் வட்டாரத்தை குறைச்சா மாதிரி தம் மேல அன்பு செலுத்தாதவர்களையும் தேடி அலைய ஆரம்பிச்சாங்களாம். தனக்கு உண்மையான அன்போ நிம்மதியோ எப்போ எங்க கிடைக்கும்னு சில்க்கு எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அதற்கு காரணமும் அவங்களுடைய முதல் திருமணம் ஒரு பெரிய தவறுனும் அதை நான் திரும்பி பண்ணக்கூடாது, அடுத்த தடவை நான் திருமணம் பண்ணிக்கும் போது என்னுடைய கணவர் என்னுடைய பணத்தை பார்க்காம என்னுடைய அன்பை மட்டுமே பார்த்து வரணும், ஸோ நான் இரண்டாம் திருமணம் கண்டிப்பா பண்ணிப்பேன், ஆனா அவர் ஒரு சிறந்த மனிதராக தான் இருப்பாருன்னு சில்க் சுமிதா ரொம்பவே எதிர்பார்த்தாங்களாம். ஸோ அப்படி இருக்கும்போது கவர்ச்சி கன்னியா உச்ச நட்சத்திரமா இருந்த சில்குக்கும் கருப்பான மறுபக்கங்கள் உண்டு. ஒரு குடும்ப வாழ்க்கைக்காக ஆசைப்பட்ட சில்குக்கு அது ஒரு கனவாவே இருந்துதான். தனக்குன்னு கணவன் பிள்ளைகள் இதெல்லாம் இருக்கணும், நானும் ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழணும்ன்ற ஆசை சில்குக்கு அதிகமா இருந்ததா அவருடைய தம்பி ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. தன்னோட பழகுன ஆண்கள் எல்லாமே தன்னுடைய உடலுக்காக மட்டும்தான், அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் ஒரு சிறந்த ஆண் மகனா நான் பார்த்ததே இல்லைன்னு சில்க் சொன்ன அந்த வார்த்தைகள்ல ஆழம் அதிகமாவே இருந்தது. ஒரு முறை ஒரு பத்திரிகையாளர் ஒரு நேர்காணலப்போ சில்க்கு கிட்ட நீங்க நடிகையா ஆகலைன்னா என்ன ஆக ஆசைப்பட்டீங்க அப்படின்ற கேள்வி கேட்டப்போ, நான் ஒரு நக்சலைட் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா வறுமையின் காரணமா நான் ஒரு நடிகை ஆயிட்டேன், நான் வந்து ஒரு நக்சலைட்டா தான் ஆயிருப்பேன் அப்படின்னு அவங்க சொன்ன அந்த பதிலை கேட்டு பத்திரிகையாளரே அதிர்ந்து போயிட்டாராம். நக்சலைட்டா, ஒரு காவல்துறையால தேடப்படுற ஒரு தீவிரவாத கும்பல்னு சொல்லக்கூடிய நக்சலைட்டா நீங்க ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா, எல்லாருக்கும் தெரிஞ்ச கெட்டவனா வாழறதை விட தீவிரவாதியாவும் காட்டுக்குள்ள பதுங்கி வாழ்ற அந்த வாழ்க்கையே எனக்கு சிறந்த வாழ்க்கையா இருக்குன்னு அந்த பேட்டியில இந்த பதிலா அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கஷ்டம்னு யாரு வந்து சில்க்கு வீட்டு முன்னாடி நின்னாலும் யார் என்னன்னு கேட்காம உதவி செய்யறது சில்கா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம தன்னுடைய சொந்த ஊர்ல கஷ்டப்பட்ட மக்களுக்கு கொடைவள்ளலா இருந்து இன்ன வரைக்குமே அவங்க இருக்கிற அந்த வீடா இருக்கட்டும், அவங்களுடைய நிலங்களா இருக்கட்டும், அது எல்லாமே சில்க்கு வாங்கி கொடுத்ததான்னு இன்னமும் ஆந்திராவில் இருக்கிற சில்கோட சொந்த கிராமங்கள்ல இருக்கிற மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. யாரு கஷ்டம்னு வந்தாலும் முன்ன வந்து உதவி செய்யற ஒரு பெண்மணியா தான் silk smitha திகழ்ந்திருக்காங்க. சில்க் சுமிதாக்கு பத்திரிகையாளர்களே பிடிக்காதான். ஏன் அப்படின்னா தன்னை திரைத்துறையில அறிமுகப்படுத்துற வினு சக்கரவர்த்தி அவர்களோட சேர்த்து வச்சு சிலுக்கை பத்தி நிறைய கிசுகிசுக்களுக அப்ப இருந்த பத்திரிகைகள்ல எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்து மன வருத்தப்பட்ட சில்க் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வினு சக்கரவர்த்தி வந்து என்னோட குருநாதர் மாதிரி, தயவு செஞ்சு அவரையும் என்னையும் சேர்த்து வச்சு இதுக்கப்புறம் உங்களோட பத்திரிகை வியாபாரத்துக்காக எழுதாதீங்க, என்னை தனிமையில விடுங்கன்னு அப்பவே தன்னை பத்தி தப்பா எழுதின பத்திரிகைக்கு ஒரு லெட்டர் எழுதி அதுக்காக ஒரு கேஸையும் அந்த டைம்ல சில்க் வந்து வழக்கம் தொடர்ந்திருக்காங்க. ஸோ இப்படி தன்னை பத்தி பேசின எல்லாத்தையுமே எதிர்த்துட்டு வந்து ஒரு சிறந்த பெண்மணியா தான் சில்க் வந்து நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறமா தன்னை தேடி வந்த தன்னுடைய காதலனை ஏத்துக்கிட்ட சில்க்கு தான் அதுதான் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய பெரிய தப்பு அப்படின்னு அவங்களுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஸோ தன்னோட பழைய காதலன் திரும்பி வரும்போது அன்புக்காக ஏங்கிட்டு இருந்த சில்க் திரும்பி அந்த காதலனை சேர்த்துக்கிட்டு திருமணம் பண்ணி சந்தோஷமா வாழலான்னு திருப்பதி வரைக்குமே போயிட்டாங்களாம். ஆனா அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது யாருக்குமே தெரியாது. 1996ஆம் ஆண்டு செப்டம்பர் 23ஆம் தேதி அதிகாலையில silk smitha தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற அந்த செய்தி மட்டும் வெளியாயிருக்கு. இந்திய திரையுலகமே சில்க் சுமிதாவுடைய இந்த இறப்பு செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சிச்சான். ஏன்னா செப்டம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் ஒரு படப்பிடிப்புல கலந்துகிட்டு இருந்த silk smitha 20ஆம் தேதிக்கு பிறகு நான் ஒரு வாரம் எந்த விதமான படப்பிடிப்புலையும் கலந்துக்க போறதில்லை, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு தன்னுடைய கடைசி படத்துல இருந்து விலகிட்டு 20ஆம் தேதிக்கு அப்புறம் எங்க போனாங்கன்னே தெரியலையாம். அதுக்கப்புறம் தான் 23ஆம் தேதி அதிகாலை அவங்களுடைய மரண செய்தி வெளியில வந்திருக்கு. அப்ப இருந்த மக்கள் எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இது தற்கொலை அல்ல, இது கொலை, சில்கோட மரணத்துல மர்மம் இருக்கு அப்படின்னு எல்லாரும் இது தற்கொலை அல்ல, இது ஒரு கொலைன்னு அப்போ இருந்த மக்களும் சில்க் சுமிதாவுடைய வீட்டுல வேலை செஞ்ச எல்லா வேலைக்காரங்களும் சொல்லியிருக்காங்க. ஆனா அப்போ இருந்த காவல்துறை இதை சுத்தமா செவி சாய்க்கலையாம். அது மட்டும் இல்லாம ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில ஒரு அனாதையா தான் சில்கோட உடம்பு வைக்கப்பட்டுச்சாம். தன்னுடைய உறவுக்காரங்கன்னு சொல்லி யாருமே முன் வந்து சில்கோட உடலை வாங்கலையாம். தமிழ் திரை உலகத்தை மட்டும் இல்லாம இந்திய திரை உலகத்தையே தனது கவர்ச்சியால கவர்ந்து இழுத்த தன்னுடைய கலைமகளுடைய உடல் பிணவரையில தனியா இருந்ததா அப்போ ஒரு பத்திரிகையில வெளியில வந்தது. அதுக்கப்புறம் தான் ஆந்திராவில இருந்த சில்கோட அம்மாவுக்கும் சகோதரருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் அழுதுட்டே வந்து என்னுடைய மகளை சொத்துக்காக தான் கொன்னுட்டாங்க, என்னுடைய மகள் இறப்புல மர்மம் இருக்கு, அவ தற்கொலை பண்ணிக்கக்கூடிய ஆளே கிடையாதுன்னு அவங்க அம்மாவும் தம்பியும் சொன்னப்போ கூட காவல்துறை அதை நம்பாம சில்க் அவர்களுடைய மரணத்திற்கு காரணம் தற்கொலை தான் சொல்லி அவங்களுடைய கேஸையும் முடிச்சிட்டாங்களாம். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, செப்டம்பர் 20ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி, அதாவது அந்த 3 நாட்கள் என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது, சிலுக்குக்கு மட்டும்தான் தெரியும். அந்த 3 நாட்கள் அவங்க எவ்வளவு மன கஷ்டத்திலையும் வருத்தத்திலையும் இருந்திருந்தா உச்ச நட்சத்திரமா இருந்த சில்க் எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், நான் இதோட என்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன்னு அந்த தற்கொலை முடிவுக்கு போனதும் சரி, இல்லை அவங்களை யாராவது கொண்டு இருந்தாலும் அந்த 3 நாட்கள் என்ன நடந்ததுன்னு சிலுக்கே வந்து சொன்னாதான் தெரியும். ஸோ இந்த மாதிரி உச்ச நட்சத்திரமா கவர்ச்சி கன்னியா இருந்த சில்க் எப்படி இறந்தாங்க, அவங்களுடைய மர்மத்துல என்ன இன்னும் மர்மங்கள் இருக்குன்றது இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாம ஒரு புரியாத புதிராவே இருக்கு.